மாப்பிள்ளைங்க எல்லாத்துக்குமே வணக்கம், மாமங்காரங்க எல்லாத்துக்குமே மரியாதையுடன் கூடிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபாரின்ல இருந்து இந்தியாவுக்கு போகும்போது தங்கத்தை நம்ம எவ்வளோ எடுத்துகிட்டு போகலாம், எவ்வளோ வரையிலும் டாக்ஸ் இல்லாமல் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அலௌடு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். எதனால அப்படின்னா, தங்கம் விலை நாளுக்கு நாள் பயங்கரமாக கூடிக்கிட்டே போகுது. இந்த வீட்டில் இருக்க பொம்பளைங்களாம் அதை புரிஞ்சுக்கிறாம தங்கம் விலை குறையும் போது வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்களோ இல்லையோ, தங்கம் விலை கூடும்போது தங்கம் விலை கூடிருங்க, இனிமேல் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த தங்கம் விலை கூடுற டயத்தில் அதிகமாக நம்ம வாங்குற மாதிரி இருக்குது. அதை விடுங்க, நீங்கள் ஃபாரின்ல ஸ்டே பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 6 மாதத்துக்கு மேலே அல்லது ஒரு வருஷத்துக்கு மேலே கண்டிப்பாக ஸ்டே பண்ணி இருக்கணும். அப்போ தான் நீங்கள் இந்தியாவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தங்கத்தை வந்துட்டு டேக்ஸ் இல்லாமல் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அலௌடு இருக்குது. நீங்கள் ஃபாரினில் 6 மாதத்துக்கு மேலே இருக்கவங்களா இருந்தீங்க அப்படின்னா, ஆண்களாக இருந்தீங்கன்னா ஆண் பேசஞ்சருக்கு 20 கிராம் அலௌடு இருக்குது. 20 கிராம் வரலும் தங்கம் டேக்ஸ் இல்லாமல் எடுத்துகிட்டு போக முடியும். அதே மாதிரி பெண் பேசஞ்சராக இருந்தீங்கன்னா 40 கிராம் வரலும் தங்கத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். அதே மாதிரி குழந்தைகளுக்கும் ஒரு லிமிட் கொடுத்துருக்காங்க. ஆண் பிள்ளைகளுக்கு 20 கிராமும் பெண் பிள்ளைகளுக்கு 40 கிராம் அலௌடும் சேம் நம்ம பெரிய ஆளுங்க மாதிரியே எடுத்துகிட்டு போக முடியும். இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கான 20 கிராம் தங்கத்தோட அளவில் அதோட வேல்யூ வந்துட்டு 50,000க்குள்ளே தான் இருக்கணும். அதே மாதிரி பெண்களுக்கான 40 கிராம் அந்த லிமிட்டுக்குள்ளே அந்த கோல்டோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு சிக்கலான விஷயம். இதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த டயத்தில் எப்படி வந்து செக்இன்ல உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான், உங்களோட லக்கை பொறுத்து தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் வந்துட்டு 6 மாதம் அல்லது ஒரு வருஷத்துக்கு மேலே ஸ்டே பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 1 கிலோ கோல்டு ஜுவல்லரி கூட நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். இதுக்கு என்னன்னா, நீங்கள் வந்து பிரியரா அதித்தி அப்படிங்கிற ஒரு கஸ்டமரோட ஆப் வெப்சைட் இருக்குது. அதில் நீங்கள் போய் இன்ஃபார்ம் பண்ணி அதில் உங்களை டீட்டெயில் எல்லாம் கொடுத்து நீங்கள் வந்துட்டு 1 கிலோ கோல்டு ஜுவல்லரி வரலும் நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். பட் இதுக்கு நீங்கள் 13.75% வந்துட்டு டேக்ஸாக கட்டணும், கட்டி தான் உங்களால் எடுத்துகிட்டு போக முடியும். அதே மாதிரி இந்த டேக்ஸ் ஃப்ரீ லிமிடேஷன் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு நீங்கள் 20 கிராம் ஒரு ஆண் பேசஞ்சர் வந்துட்டு 20 கிராமுக்கு மேலே எடுத்துகிட்டு போகிறாரு, 30 கிராம் ஃபார் எக்ஸாம்பிள் 30 கிராம் எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்னா 20 கிராமுக்கு நீங்கள் டேக்ஸ் பே பண்ண தேவையில்லை. பட் அந்த 10%க்கு வந்துட்டு நீங்கள் அந்த கோல்டோட எக்ஸாக்ட் வேல்யூ என்னவோ அதில் இருந்து சம் பர்சன்டேஜ் வந்து டேக்ஸ் கட்டணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் துபாயிலிருந்து அந்த கோல்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த 10%க்கு துபாயில் இருக்க கோல்டு வேல்யூ என்னவோ அந்த வேல்யூலேருந்து 13.75% நீங்கள் அந்த 10%க்கு 10 கிராமுக்கு டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இது எல்லாமே அந்த டயத்தில் உங்கள் அந்த ஏர்போர்ட்டில் செக் அவுட் பண்ணும்போது அங்கே இருக்கிற என்வாயர்மெண்ட்டு கண்டிஷனை பொறுத்து தான் இருக்குது. அதே மாதிரி 6 மந்த்துக்கு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு லிமிட்டேஷனும் கிடையாதுங்க. அவங்க வந்து ஃப்ரீயாக டேக்ஸ் இல்லாமல் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அலௌடு கிடையாது. சப்போஸ் நீங்கள் அப்படி எடுத்துகிட்டு போகும்போது செக் அவுட் பண்ணும்போது நீங்கள் அந்த என்கொயரியில் உங்களை கஸ்டமரில் வந்து என்கொயரி பண்ணுறாங்க அப்படின்னா 38.5% வரலும் உங்களுக்கு டேக்ஸ் போடுறதுக்கு இதில் வந்துட்டு ரூல் இருக்குங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. என்னையை பொறுத்தளவு பொதுவாக நீங்கள் வந்து ஃபேமிலியாக போகிறீங்க அப்படின்னா ஃபேமிலியில் இருக்க எல்லாரையுமே அந்த ஹெட் கவுண்ட் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லாக அக்யூமுலேட் பண்ணிக்காதீங்க.
உங்களுக்கு தேவையான அளவு லிமிட்டேஷனோட மட்டுமே எடுத்துகிட்டு போங்க. எதனால் அப்படின்னா உங்களுக்கு வந்து வெறும் கிராம் மட்டும் இவ்வளோ கிராம் வந்து ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு மட்டும் சொல்லலை. அவங்க வந்துட்டு அந்த கோல்டுக்கான வேல்யூவும் கொடுத்துருக்காங்க. 20 கிராம் ஃப்ரீனா அதோட வேல்யூ 50,000க்குள்ளேயும், அதே மாதிரி 40,000 40 கிராம் அப்படின்னு சொன்னால் அதோட வேல்யூ 1 லட்சத்துக்குள்ளேயும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஆன் டைம் அந்த ஏர்போர்ட்டில் நீங்கள் வெளியில் போகும்போது இருக்க என்வாயர்மெண்ட்டு, செக்இன் ப்ராசஸை பொறுத்து தான் இது எல்லாமே இருக்குது. ஸோ இதை வந்துட்டு நான் வந்துட்டு என்னோட ஒரு சில டீட்டெயிலுக்காக, என்னோட தேவைக்காக நான் சர்ச் பண்ண விஷயம் தான் ஆன்லைனில் இருந்து. ஸோ அதை வந்துட்டு ஒன்று என்னோட பெஸ்ட்டாக தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னும் அக்யூரேட்டான விஷயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இதை கொஞ்சம் போய் நெட்டில் போய் ரெஃபர் பண்ணி பாருங்கள். வெப்சைட்டில் போய் கரெக்டான டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. என்னோட பெஸ்ட்டாக நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.